ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த பரம பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய இல்லாத உம்முடைய சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பாதுகாவலுக்காக, உம்முடைய வழிநடத்தலுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, சென்று போனதான பகல் முழுவதும் அடிகளோடு கூட இருந்து பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எந்த விதமான ஆபத்துகள் மோசங்கள் உண்டாகாமல் விசேஷமாக பாதுகாத்து ஆசீர்வாதமான அந்த வேலையும் கூட அடிகள் காண முடியாத கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, இந்த நாளிலும் அடிகள் செய்ததான ஒவ்வொரு வேலை காரியங்களிலும் அடிகளோடு தேவரிதாமே கூட இருந்து விசேஷமாக பாதுகாத்து வழிநடத்தின மேலான கிருபைக்காகவும் உம்முடைய பாதுகாவலுக்காகவும் உம்முடைய வழிநடத்தலுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, இந்த வேளையும் அடியால் காணும்படியாகவும் கிருபை செய்து நலம்தாவே இந்த வேளையிலே அடியார்கள் உம்மை நோக்கி கூப்பிடும்படியான நலம்தாவே நல்ல தருணத்தையும் கூட அடியாளுக்கு ஈவா கட்டளையிட்டதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, நலம்தாவே, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன வாஞ்சியோடு விருப்பத்தோடு உம்முடைய சமூக நேராக வந்தார்கள் என்பதை தேவரை காண்கிற தேவனாகவும் அறிகிற தேவனாக காணப்படுவதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, அடியார்கள் தேவையான நன்மைகள், விடுதலைகள், ஆசீர்வாதங்களை தேவர்தாமே அடியாளுடைய ஜெபத்தின் மூலமாக தேவரே அவைகளை கேட்டு அடியாளுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாக முன்னுக்கு எண்ணிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, சுந்தரம் அப்பாதாவே, அவிசுவாசங்கள், சந்தேகங்கள், இருமல் எல்லாற்றும் முற்றிலும் அடியாள் அகற்றி போட முடியாது கெஞ்சுகிறோம். எங்கள் பிதாவே, சுந்தரம் அப்பாதாவே, அடியாளுக்காக தேவரி பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கியதான வெளியேறப்பட்டதான ஆசீர்வாதங்களாம் சொந்தமாக்கி கொண்டு ஜீவிக்கத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. அடியாள் ஊக்கமாக வரும் மனதோடு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ண வேண்டியதான கிருபைகளை அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிட முடியாக முன்னுக்கு வேண்டிக்கிறோம் கர்த்தாவே. மகிமையான கிரியை நடைபெற்று திருநாமத்தை மகிமை எடுத்த முடியாது வேண்டிக்கிறோம் பிதாவே. ரட்சிக்கப்படாதான ஜனங்களை தேவர்தாமே சந்தித்து ரட்சிக்க முடியாது கெஞ்சுகிறோம். ரட்சிக்கப்பட்டும் பின்மாற்றமான நிலைமையில காணப்படுற ஒவ்வொருக்கு இறங்கி பின்மாற்றமான நிலைமையிலிருந்து உயிர்ப்பிக்கப்படும்படியாக தேவர்தாமே வல்லமையாக கிரியை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம் பிதாவே. ரட்சிக்கப்பட்டும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பற்றிக் கொள்ளாத நம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பற்றிக் கொள்ளத்தக்கதாக தேவர்தாமே கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். இன்னும் நல்லதாவே உம்முடைய சமூகத்தில் காணப்படுகிற ஒவ்வொருடைய நோய்களை குணமாக்கியாலும், வியாதிகள் சுஸ்தப்படுத்தியாலும், பேய்பிசாசுகளை துரத்தியாலும், சமாதான கேடுகள், சந்தோஷமற்ற நிலைமை எல்லாம் முற்றிலும் நீக்கப்பட்டு போக வல்லமையாக கிரியை செய்ய முடியாது வேண்டிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் அப்பா அதிகமான பாடுகள், பிரயாசங்கள், உபவாசங்கள், பசிப்பட்டினிகள் மூலமாகவும் சாட்சிகள் பட்ட பாடு நிமித்தமாகவும் தேவர்தாமே இறங்கி வல்லமையாக கிரியை செய்தள்ளும். திருநாமத்தை மகிமைப்படுத்தியள்ளும். ஒன்றுக்கு பேதையான ஏழை அடியான் மேலும் தேவர்தாமே கிருபையாக இருந்தள்ளும். எங்கள் பிதாவே, சுந்தர அப்பாதாவே, எல்லாவற்றையும் பரிசுத்தமான திருக்கரத்தில் சமர்ப்பிக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்த சகல ஆசீர்வாதங்களும் கட்டளையிட்டள்ளும். குற்றங்கள் குறைகளை கிருபையாய் மன்னித்தள்ளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தை ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
37வது சங்கீதம் 5வது வசனத்தை வாசிக்கிறேன். 37வது சங்கீதம் 5வது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அநேக ஜனங்களை பார்க்கும்போது அவர்கள் அநேக விதமான வழியிலே நடந்து போய் கொண்டவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அநேக ஜனங்களை பார்க்கும்போது பாவ வழியிலே நடந்து கொண்டவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அவர்கள் அதற்கு பின்பாக பரிசுத்தமான பாதையிலே நடக்க வேண்டும், பரிசுத்தமான வழியிலே மாற வேண்டும், நடக்க வேண்டும் என்பதாக அவர்கள் விரும்புகிறவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அதனாலேயே இனி பாவம் செய்யக்கூடாது, இனிமேல் பரிசுத்தமாக தான் காணப்பட வேண்டும் என்பதாக அநேக ஜனங்கள் நினைத்துக் கொள்கிறவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கோ அதன் பிறவாக பரிசுத்தமாக வாழ்வதற்கு அவர்கள் முடிகிறதில்லை. ஏனென்று பார்க்கும்போது பாவம் அவர்களுக்கு எதிராக வரும்போது இவர்கள் பாவத்திலே அவதமாக பாவம் செய்கிறவர்களாக அவதமாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். இவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள் இனிமேல் பாவம் செய்யக்கூடாது, பரிசுத்தமாக தான் வாழ வேண்டும் என்பதாக. ஆனால் இவர்களுக்கோ பாவம் செய்யக்கூடியதான சூழ்நிலை வந்த பின்போ இவர்களால் பரிசுத்தமாக ஜீவிக்க இவர்களிடத்திலே பலன் இல்லாத காரணத்தினாலே பாவம் எதிர்த்து பதமாக போராடும் போது இவர்கள் எதிர்த்து போராடி ஜெயம் பெற வேண்டியதான பலன் இவர்களிடத்தில் இல்லாத காரணத்தினாலே இவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த பாவத்தினிடமாக இவர்கள் தோற்று போகிறவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். இதனாலேயே அநேக ஜனங்கள் அவ்விதமாக மனவேதனைக்கு உட்படுத்தப்பட்டவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய வழியை முழுவதுமாக அவருக்கே ஒப்புவிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய நிலைமை இப்படி இப்படி காணப்படுகிறது ஆண்டவரே, என்னுடைய நிலைமை விதமான நிர்பந்தமான நிலைமையோடு காணப்படுகிறது ஆண்டவரே, விதமாக பரிசுத்தமாக வாழும்படியாக நான் பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் பரிசுத்தமாக வாழ என்னால் முடியவில்லை ஆண்டவரே, என்னை இரக்கம் செய்ய வேண்டும் என்பதாக நம்முடைய ஒவ்வொரு நிலைமைகளையும் கண்டுபிடித்து நம்முடைய ஒவ்வொரு வழியையும் கண்டுபிடித்து நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லாற்றையும் அவருக்கு விதமாக அவருடைய பரிசுத்தமான பாதத்திலே ஒப்புவிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். நாம் நம்முடைய சொந்த தாயார் தகப்பனார் இடத்திலே நாம் எவ்விதமாக பேசி இடப்படுகிறோமோ அதே பிரகாரமாக நம்முடைய எல்லா நிலைமைகளுமே அவரிடமாக ஒப்பு கொடுக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். ஒன்றுமே மறைத்து வைக்காமல் நாம் எல்லாவற்றையுமே அவதமாக ஃப்ரீயாக அவரிடமாக எல்லாவற்றையுமே சொல்லுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவதமாக காணப்படும் போது தேவனாய் கர்த்தர் நாம் அவதமாக ஒப்பு கொடுத்து நம்மையும் அவதமாக அவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, இதுவரையிலும் பிரியமல்லாத பாவங்களை செய்து கொண்டு காணப்பட்டேன் ஆண்டவரே, இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் என்பதாக நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் அவருடைய பரிசுத்தமான பாதத்திலே சமர்ப்பித்து ஒப்பு கொடுப்போமே ஆகில் தேவனாய் கர்த்தர் அவதமாக ஒப்பு கொடுத்தலை அவர் ஏற்றுக்கொள்கிற தேவனாகவும் அங்கீகரிக்கிற தேவனாகவும் காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நிலைமைகள் எல்லாவற்றையுமே அவரிடமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுத்து விட்டு அவர் மேல் நம்பிக்கையாகவே காணப்பட வேண்டும். நாம் ஒப்பு கொடுத்து விட்டு அதன் பிறகு சந்தேகத்திற்கோ அவசுவாசத்திற்கோ இடம் கொடுக்காமல் அவர் மேல் நம்பிக்கை உடையவராக காணப்படும் போது தேவனாய் கர்த்தர் அவர் என்ன செய்வார்? நாம் ஒப்புவிக்கிறதான ஒப்பு கொடுத்தலை ஏற்றுக்கொள்கிறது மாத்திரமில்லாமல் அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராக காணப்படுகிறார். அவர்களுக்கு எதிராக பாவம் வரும்போது அல்லது தங்களால் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நிலைநிற்க முடியாத அளவுக்கு பாவம் அவர்களை சூழ்ந்து வரும்போது தேவனாய் கர்த்தருக்கு முன்பாக இவர்கள் ஏற்கனவே ஒப்பு கொடுத்திருப்பார்கள். ஆண்டவரை கைவிடக்கூடாது, என நீரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக, நீரே என்னை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்பதாக தங்களை முழுதுமாக ஒப்பு கொடுத்து அவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்ததன் மூலமாக பாவம் எதிர்த்து வரும்போது இவர்கள் என்ன செய்வார்கள்? தேவனாய் கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க அவராகவும் இவர்கள் அதை ஒப்பு கொடுத்ததன் மூலமாக அந்த ஒப்பு கொடுத்தலை ஏற்றுக்கொண்டு இவர்கள் பரிசுத்தமாக வாழும்படியாக தேவனாய் கர்த்தர் கிருபை செய்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார், எல்லாவற்றையும் நீரே பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லி நாம் ஜெபம் பண்ணும்போது தேவனாய் கர்த்தராகிய JESUS CHRIST நம்மை பரிசுத்தமான பாதையிலே வழிநடத்துகிற மாத்திரமல்லாமல் நம்மால் பாவம் செய்யாமல் ஜீவிக்கும்படியான அவதமாக வழி செய்கிற நல்ல தேவனாகவும் காணப்படுகிறார். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவனாகவே காணப்படுகிறார். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு வருகிறதான நம்முடைய நிலைமைகள் ஒவ்வொரு கண்டுபிடித்து நம்மை முழுதுமாக அவருக்கு ஒப்பு கொடுக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்தின் நிலைமைகள் எல்லாத்தையுமே அவரிடமாக ஒப்பு கொடுக்கும் போது JESUS CHRIST அவற்றை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து நம்மால் நமக்கு வருகிறதான சோதனைகள், போராட்டங்கள், இக்கட்டுகள், நெருக்கங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நிலைநிற்க முடியாத அளவுக்கு சோதனைகள் தான் வந்தாலும் எல்லா இக்கட்டுகளிலிருந்து நெருக்கத்திலிருந்து நீங்களாக்கி விடுவிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே அந்த இக்கட்டுகள், நெருக்கங்கள், சோதனை, போராட்டத்தில் நாம் எல்லாரும் தப்பித்துக் கொள்ள வேண்டுமேயாகில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை முழுதுமாகவும் நம்முடைய நிலைமைகளை எல்லாத்தையுமே அவருடைய சமூகத்திலே அறிக்கை பண்ணி ஒப்புவிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்பொழுது நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை நமக்கு அருள் செய்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அதற்கு முந்தின வசனத்தை வாசியுங்கள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நம்முடைய நிலைமைகள் எல்லாத்தையுமே அவரிடமாக ஒப்பு கொடுத்து அறிக்கை பண்ணி நம்மையும் முழுவதுமாக ஒப்பு கொடுக்கும் போது தேவனாக கர்த்தர் என்ன செய்வார்? அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை அவதமாக அருள் செய்கிற தேவனாகவே காணப்படுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதன் பிறகாக நாம் அவருக்கு விரோதமாக முறுமுறுக்கவோ அல்லது அவிசுவாசம் கொள்ளவோ சந்தேகம் கொள்ளவோ அவருக்கு பிரியமில்லாத பாவங்களை செய்யவோ நாம் கூடவே கூடாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக அவரே நம்பி சார்ந்து பிழைத்துக் கொண்டு காணப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அவருக்கு விரோதமாக முறுமுறுக்கவோ செய்யக்கூடாது. அவரமாக காணப்படும் போது நம்முடைய ஒப்புக்கொடுத்தலை அவர் ஏற்றுக்கொள்கிற தேவனாக காணப்படுகிறார். அவர் மேல் நம்பிக்கையுடையவராக காணப்படும் போது நாம் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை நமக்கு அருள் செய்கிற தேவனாகவே காணப்படுகிறார். நம்முடைய இருதயத்திலே நமக்கு என்னென்ன நன்மைகள் தேவை, என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவை என்பதை நம்முடைய இருதயத்திலே நாம் நினைக்கிறோமோ, நம்முடைய உள்ளத்திலே நினைக்கிறோமோ, தேவனாய கர்த்தர் அவற்றை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறவராகவும் ஏற்றுக்கொண்டு நம்மை அங்கீகரித்து என்ன செய்வார்? நாம் என்ன விரும்புகிறோமோ அது நமக்கு அப்படியே தருகிற தேவனாகவே காணப்படுகிறார். உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய இருதயத்தில் நாம் என்னென்ன நன்மைகள் ஆசீர்வாதங்கள் சொந்தமாய் கொள்ள வேண்டும் அல்லது நோய்கள் வியாதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதாக விரும்புகிறதான ஜனங்கள், தங்களுடைய இருதயத்தில் சிந்திக்கிறதான ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்மை முழுவதுமாக அவரிடமாக ஒப்பு கொடுத்து நம்முடைய நிலைமைகளையும் அவருடைய சமூகத்திலே அறிக்கை பண்ணி அதுமாக ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய ஒப்பு கொடுத்தலை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு நம்முடைய இருதயத்தின் நிலைமைகளை கண்டு அவர் உணர்ந்து கொண்டு என்ன செய்வார்? நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை அவர் செவி கொடுத்து கேட்டு நம்முடைய இருதயத்தில் நம்ம என்னென்ன நன்மைகள் சொந்தமாய் கொள்ள வேண்டும் என்பதாக விரும்புகிறோமோ அது நமக்கு அளவில்லாமல் தருகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இருதயபூர்வமாக அவருக்கு ஒப்பு கொடுக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். இருதயபூர்வமாக இன்னும் நீர் மாத்திரம் போதும் என்பதாக உடன்படிக்கை அனுபவத்தோடு கடந்து வரும்போது தேவனாய கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதித்து விடுவிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். அவதமாக கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருந்து அவருடைய இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்ததான மனுஷிதான், அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட மனுஷிதான் யாருன்னு பார்க்கும்போது அது அன்னாள் என்கிறதான ஸ்திரீ. அவள் அந்த ஸ்திரீயை பார்க்கும்போது அவள் மன கிளேசமுள்ள ஸ்திரீயாகவே காணப்பட்டாள், மிகுந்த மனவேதனை உடைய ஸ்திரீயாக காணப்பட்டாள். ஆனால் அவள் அதமாக சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் அவள் என்ன செய்தாள்? கர்த்தருடைய சந்நிதியிலே வந்து தன்னுடைய இருதயத்தின் நிலைமை எல்லாமே அவரிடமாக ஒப்பு கொடுத்ததான அனுபவத்தோடு காணப்பட்டாள். தன்னுடைய இருதயத்தை முழுவதுமாக அவருடைய சந்நிதியிலே ஊற்றிவிட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டால். தன்னுடைய இருதயத்தின் நிலைமைகள், தங்களுடைய நிலைமைகள், தங்களுடைய வழிகள் எல்லாவற்றையுமே அவரிடமாக ஒப்பு கொடுத்தாள். ஒப்பு கொடுத்து அவதமாக வேண்டுதல் பண்ணினாள். வேண்டுதல் பண்ணினதன் மூலமாக அவருடைய இருதயத்தின் வேண்டுதலின்படியே தேவனாய் கர்த்தர் அருள் செய்தவராகவே காணப்பட்டார். அதன் பிறகு பார்க்கும்போது அந்த மனுஷி அதன் ஒப்பு கொடுத்தாள். ஒப்பு கொடுத்த பின்பு அதன் பிறகாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதன் பிறகு அவள் துக்கமுகமாக காணப்படவில்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே பிரகாரமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருந்து நாம் ஒப்பு கொடுத்த பின்பு கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அன்னாளை போல நாம் விதமாக காணப்படும் போது தேவனாய் கர்த்தர் நம்முடைய ஒப்பு கொடுத்தலை ஏற்றுக்கொண்டு நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை நமக்கு அருள் செய்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அந்த ஸ்திரியை பார்க்கும் போதோ அவள் தன்னுடைய நிலைமை எல்லாத்தையுமே அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து இருதயத்தின் மூலமாக தேவனாய் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணினாள். அதே பிரகாரமாக தேவனாய் கர்த்தரும் அவருடைய இருதயத்தின் வேண்டுதலை கேட்டு அவளுக்கு அருள் செய்த தேவனாகவே காணப்பட்டார். இந்த ஜெபத்தை தேவனாய் கர்த்தர் கேட்க காரணம் என்ன என்று பார்க்கும்போது அவள் ஒரு பொருத்தனை பண்ணினாள். எப்படி என்று பார்க்கும்போது தனக்கு ஒரு ஆண் பிள்ளை கிடைத்தது, ஆனால் அந்த அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவரை கர்த்தருடைய சமூகத்திலே அவனை கர்த்தருக்கென்று ஒப்புக் கொடுப்பேன் என்பதாக பொருத்தனை பண்ணினாள். அது மாத்திரமல்லாமல் அவனுடைய தலையிலே சவரன் கத்தி படுவதில்லை என்பதாகவும் பொருத்தனை பண்ணினாள். அதுமாக பொருத்தனை பண்ணினதன் மூலமாக தேவனாய் கர்த்தர் அந்த வேண்டுதலை கேட்டார். அதே பிரகாரமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பொருத்தனை பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவரே, இதுவரையிலும் பிரியமில்லாத பாவங்களை செய்து கொண்டு காணப்பட்டேன் ஆண்டவரே, இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, என்னுடைய வாழ்நாளில் ஒரு நாள் கூட இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன், இனிமேல் உமக்கு பிரியமாகத்தான் வாழ்வேன் என்பதாக பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அதுதான் பொருத்தனை பண்ணி நம்முடைய நிலைமை எல்லாத்தையுமே அவருடைய சமூகத்திலே அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணும்போது நம்முடைய இருதயத்தில் நாம் என்னென்ன ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலைகளை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் தான் விரும்புகிறோமோ அதை அளவில்லாமல் தந்து வழி நடத்துகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்தோடு சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். இன்னும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? வாசிங்கள். 9வது சங்கீதம் 10வது வசனத்தை வாசிங்கள். 9வது சங்கீதம் 10வது வசனம்.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்பதாக சொல்லப்படுகிறது. அவரை நோக்கி ஜெபத்தின் மூலமாக தேடுகிறதான ஜனங்கள், அனுதினமும் அவரை நோக்கி தேடுகிறதான ஜனங்கள், இரவும் பகலாக அவரை நோக்கி கூப்பிடுகிறதான ஜனங்களை தேவனாய் கர்த்தர் அவர் கைவிடவே மாட்டார். அநேக ஜனங்கள் ரட்சிப்பு என்று காத்திருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் நோக்கி இரவும் பகலாக அனுதினமும் ஒவ்வொரு நாளும் அவரை ஜெபத்தின் மூலமாக தேடுவார்களே ஆனால் நிச்சயமாகவே அவர்களை கைவிடவே மாட்டார் தேவனாய் கர்த்தர். கைவிடாமல் அவருக்கு ஏற்றதான சுத்திகரிப்பு, அவருக்கு ஏற்றதான பரிசுத்தமாகுதல், அவருக்கு ஏற்றதான ஒருமனம் வரும்போது தேவனாய் கர்த்தர் என்ன செய்வார்? கர்த்தராகிய JESUS CHRIST அவர்களை சந்திக்கிற தேவனாகவும் ரட்சிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார்.
ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் நோக்கி இரவும் பகலுமாக தேடுகிறவருடைய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து என்ன செய்வார்? அவர்களுக்கு வேண்டியதான ஆசீர்வாதங்களை அருளி செய்வார் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை நோக்கி தேடுகிறதான ஜனங்கள், அவரை நோக்கி அனுதினமும் தேடுகிறதான ஜனங்கள் ஒருபோதும் கைவிடப்பட்டு போவதே இல்லை. ரட்சிப்பு என்று காத்திருக்கும் போது அவருக்கேற்ற சுத்திகரிப்பு, அவருக்கேற்றதான ஒரு மனம் உண்டாகும் போது, அவருக்கேற்ற உணர்வுள்ள இருதயம் வரும்போது தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாகவே கர்த்தராகிய JESUS CHRIST அவர்கள் சந்திக்கிற தேவனாக ரட்சிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இன்னும் ரட்சிக்கப்பட்டும் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பற்றிக்கொள்ளாத ஜனங்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அவரை அனுதினமும் தேடுகிறவர்களாக ஜெபத்தின் மூலமாக ஜெபம் பண்ணி அவரை தேடுவார்களே ஆனால் அவருக்கு ஏற்றதான பரிசுத்தமாகுதல் வரும்போது, அவருக்கு ஏற்றதான சுத்திகரிப்பின் அனுபவம் வரும்போது அவர்களையும் கர்த்தராகிய JESUS CHRIST பாடுபட்டு ஜீவனை கொடுத்து அவர் உயிர்த்தெழுந்து பரத்துக்கு ஏறி சென்றது மூலமாக அவர் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நமக்கு தருகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கை உடையவர்களாக காணப்பட வேண்டும். அந்த வசனத்தை ஒரு முறை வாசிங்கள்.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை.
கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்பதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது அனுதினமும் அல்லது நோய்கள் வியாதிகள் காணப்படும் ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவரை தேடும் போது தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாகவே கைவிட மாட்டார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அனுதினமும் ஜெபத்தின் மூலமாக தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர் கைவிட மாட்டாங்கிறதான விசுவாசம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். அடுத்த வாசிங்கள்.
சியோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி
9வது சங்கீதம் 10வது வசனம்.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர்.
ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அவருடைய நாமம் என்ன என்று பார்க்கும்போது தேவனாகிய கர்த்தர் அவர் பரலோக மகிமை எல்லாத்தையும் விட்டு விட்டு இயேசு என்கிறதான் நாமத்தோடு இந்த உலகத்தில் அவதரித்தார். இயேசு என்கிறதான் நாமத்திற்கு இரட்சகர் என்பது அர்த்தமாக காணப்படும் போது, அவருடைய நாமமே இரட்சகராக காணப்படும் போது நிச்சயமாகவே ஜனங்களை அவர் ரட்சிப்பு என்று காத்திருக்கிறதான ஜனங்களை நிச்சயமாகவே அவர் ரட்சிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அவருடைய நாமமே இரட்சகராக காணப்படும் போது நிச்சயமாகவே அவரை சந்திக்கிற தேவனாக ரட்சிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது எவ்வளவு சோதனைகள் நெருக்கங்கள் வந்தாலும் என்ன செய்வார்கள்? அவருடைய நாமத்தை பற்றி பிடித்துக் கொண்டவர்களாகவும் அவரே நம்பி சார்ந்து பிழைக்கிறவர்களாக காணப்படுவார்கள். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமையில கண்டுபிடித்து ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய நிலைமைகள் நம்முடைய வழிகள் எல்லாத்தையுமே அவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணும்போது, நம்மையும் நம்முடைய ஆவியாத்மா சரீரம் முழுவதும் அவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணும்போது தேவனாய் கர்த்தர் JESUS CHRIST நம்மை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து நமக்கு தேவையான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை அருளிச்சுகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். நம்முடைய இருதயத்திலே என்னென்ன நன்மைகள் விடுதலைகள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக விரும்புகிறோமோ அந்த நன்மைகள் விடுதலை எல்லாத்தையுமே நமக்கு தந்து வழிநடத்துகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே விசுவாசத்தோடு நம்மை நாமே கண்டுபிடித்து ஒரு மனதோடு ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாகவே தேவனாய் கர்த்தர் நம்மை சந்திக்கிற தேவனாக ரட்சிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமையில கண்டுபிடித்து உணர்வோடு ஜெபம் பண்ணுவோம். இன்னும் நம்முடைய சபைக்காகவும் நம்முடைய ஆத்மீக அப்பாவுக்காகவும் நம்முடைய ஊழியத்துக்காகவும் உலகத்திற்காகவும் ஜெபம் பண்ணி அளவில் ஆசிரமம் சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரும் அளவில் அமைதி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். மகா இரக்கமும் மனவிருக்கம் உள்ளவராகி எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, உடலை இல்லாத உம்முடைய சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். எங்கள் கிரியைகளுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. வல்லமையான கிரியைகளுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு தேவதாமே கூட இந்த பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். நடப்பித்த கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பாதுகாத்த பாதுகாவலுக்காக ஸ்தோத்திரம். அளித்த ஆசீர்வாதங்களுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் பாதாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டதான அடியாள் யாவர் மேலும் தேவதாமே கிருபை மிகுந்தவராய் காணப்பட்டு அடியோட ஒவ்வொரு வேண்டுதல் விண்ணப்பத்தையும் தேவதாமே செவிசாய்த்து கேட்டருள முடியாது கெஞ்சுகிறோம் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் பாதாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டதான அடியாள் ஒருவராக விடப்பட்டு போகாமல் செய்ய வல்லவராக இருக்கிறதுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே, அடியோட இருதயத்தின் வேண்டுதல்களை தேவரீர் காண்கிறவராகவும் அறிகிற தேவனாக காணப்படுவதற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அந்த தாவே அவற்றின்படியே தேவரீர் அருளி செய்கிற தேவனாகவும் தேவரீர் காணப்படுவதற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, தங்களுடைய வழிகளை முழுதுமாக உமக்கு ஒப்புவிக்கத்தக்கதாக தங்களுடைய நிலைமைகள் எல்லாவற்றையும் நலம்தாவே உம்முடைய சமூகத்திலே வந்து நலம்தாவை ஒப்புவிக்கும் போது தேவரீர் அவற்றை ஏற்றுக்கொள்கிற தேவனாகவும் அங்கீகரிக்கிற தேவனாக காணப்படுவதற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து நலம்தாவே அதன் நலம்தாவே சோதனைகள் போராட்டங்கள் நெருக்கங்கள் தான் வரும்போது நலம்தாவே தேவரை கைவிடாத தேவனாக நலம்தாவே தேவரை பாதுகாக்கிற தேவனாக காணப்பட்டு எல்லா ஆபத்துக்கும் மோசங்களுக்கும் சோதனையிலிருந்து நீங்களாக்கி விடுவிக்கப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட செய்ய வல்லவராக இருக்கிறதுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரே நல்லதா காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் காணப்படுவதற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் தாவே ஸ்தோத்திரம் பாதாவே, அதன்படியே தங்களை முழுதுமாக உமக்கு ஒப்புவிக்கத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம் தாவே. தேவரே அவற்றை அவைகளை ஏற்றுக்கொள்ள முடியாக முன்னுக்கு எண்ணிக்கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் பாதாவே, ஸ்தோத்திரம். எங்கள் மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நலதாவே ரட்சிக்கப்படாத ஜனங்கள் தேவரீர் தாமே சந்தித்து ரட்சிக்க முடியாது கெஞ்சுகிறோம் தாவே. இந்த நலம்தாவே தேவரீர் இயேசுங்கிற நாமத்தோடு இந்த உலகத்தில் வெளிப்பட்டிருக்கும் போது இரட்சகராக காணப்பட்டிருக்கும் போது நலம்தாவே உம்முடைய நாமத்தை அறிந்ததான யாவரும் உம்மையை நம்பி இருக்கத்தக்கதாகவும் தேவரீர் சந்திக்கிற தேவன் தேவரீர் ரட்சிக்கிற தேவன் என்கிறதான் நம்பிக்கையுடையவர்களாகவும் விசுவாசம் உடையவர்களாக காணப்பட்டு சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியாக முன்னுக்கு எண்ணிக்கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தாவே ரட்சிக்கப்பட்டும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளாத பிள்ளைகளை இறங்கி பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. எங்கள் தாவே ஸ்தோத்திரம் பாதாவே, நலதாவே அதற்கேற்ற சுத்திகரிப்பு அனுபவங்கள் பரிசுத்தமாக அனுபவம் வரும்போது தேவரீர் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறதுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணவும் தேவர் தாமே கிருபை ஆரம்பிக்க முடியாது வேண்டிக்கிறோம். எங்கள் தாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே, இன்னும் சமாதானமற்ற சந்தோஷம் இருக்கிற ஜனங்களுக்கு இறங்கி தெய்வீக சமாதானத்தை தெய்வீக சந்தோஷத்தையும் தேவன் தாமே அருளி செய்ய முடியாது கெஞ்சுகிறோம் தாவே. இன்னும் நோய்களோடு வியாதிகளோடு ஜனங்களுக்கு இறங்கி நோய்களை குணமாக்கி வியாதிகள் சுஸ்தப்படுத்தி பேய் பிசாசுகளை துரத்தி வல்லமையாக கிரியை செய்து உம்முடைய திருநாமத்தை மகிமை எடுத்த முடியாது வேண்டிக்கிறோம் தாவே. உம்முடைய சபை கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக்கிறோம். உம்முடைய ஊழியத்தை கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக்கிறோம் கர்த்தா. ஊழியக்கால அடியாளையும் ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக்கிறோம். நல்லதா பலவீனம் உடனே ஊழியக்கால இறங்கி அற்புதமான சுகத்தை தேவர் தாமே கட்டளையிட முடியாது வேண்டிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் அப்பாவெல்லாம் பலப்படுத்தி சக்தி ஆரோக்கியப்படுத்த முடியாது வேண்டிக்கிறோம் தாவே. சரீரத்தின் சீனங்கள் பலவீனங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு போகத்தக்கதாக தேவதாமே இறங்கி வல்லமை கிரியை செய்ய முடியாது வேண்டிக்கிறோம் கர்த்தாவே. தேவதாமே பலப்படுத்த முடியாது வேண்டிக்கிறோம் கர்த்தாவே. உலகத்தை கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம் தாவே. அழிந்து போகிற ஆத்துமாக்களை தேவ கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக்கிறோம் தாவே.
எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் அப்பாதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே இந்த நாளிலும் இந்த வேளையும் கூட அடையாள முடியாது காண முடியாது கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரம். இன்னும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே வருகிற இரவு முழுவதும் பாதுகாக்க முடியாது எங்கள் கர்த்தாவே. இரவின் ஆபத்துக்கு மோசம் நீங்களாகி பாதுகாத்து புதிய கால வேளையை சமாதானமாக சந்தோஷமாக அடையாள யாவரும் கண்டு கொள்கிற கிருபையை செய்தல்லும். நல்ல பிதாவே ஆராதனை முடிந்த வீட்டு போகிற நம்முடைய பிள்ளைகளோடும் கூட இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். வழியில் இருந்தவன் ஆபத்துகளோ மோசங்களோ செய்தவன் தீங்கு கெடுதல்களோ யாருக்கு எந்த விதமான செய்தோ அணுகாமல் விசேஷமாக ஒவ்வொரு கண்மணி போல பாதுகாத்துக் கொண்டல்ல முடியாது எங்கள் கர்த்தாவே. திருநாமத்தை மகிமை எடுத்தாலும் குற்றங்கள் குறைகளை கிருபையாய் மன்னித்தலும் யாவரையும் உங்களுடைய பரிசுத்த திருவருகை ஆயத்தப்படுத்தியலும் யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.